இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கு. அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரசியல் கட்சிகள் எல்லாம் கூட்டணியை உறுதி செஞ்சிட்டாங்க. தொகுதி பங்கீடெல்லாம் முடிஞ்சு வேட்பாளர் பட்டியலும் அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் அதிமுகவும் தன்னுடைய முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கு. பெரும்பாலும் இதில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் புதுமுகங்களாகவே இருக்கிறாங்களே, பழைய ஆட்களை காண முடியலையே, என்னாச்சு? ஜெயலலிதா பாணியை பின்பற்றுகிறாரா EPS போன்ற கேள்விகள் இருந்தாலும் இதுக்கு பின்னாடி பெரிய சூட்சுமமே இருக்கு. அது என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக விலகியதுக்கு பிறகு இபிஎஸ்க்கும் annamalaiக்கும் இடையில பனிப்போர் நடந்ததுன்னே சொல்லலாம். சாதி ரீதியாகவும் ரெண்டு பேருமே கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால கொங்குவில் சிங்கம் யார் அப்படிங்கிற மோதல் வலுத்து வந்தது. ஆனால் annamalai அரசியல்ல கத்துக்குட்டி அப்படின்னு அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க, பாஜக மேலிடமோ EPS எப்படியாவது தங்களுடைய கூட்டணிக்கு வந்துடுவாரு அப்படின்னு இலவு காத்த கிளியாக காத்திருந்தாங்க. ஆனா இபிஎஸ்ஸை உஷார்படுத்திட்டாங்க அதிமுகவுடைய தலைவர்களும் நிர்வாகிகளும். இப்போ விட்டோம்னா நம்ம எப்பவுமே தலைவராக முடியாது, பாஜகவுக்கு அடிமையாக தான் இருக்கணும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்தாங்க. உடனே உஷாரான இபிஎஸும் கடைசி வரை பாஜகவுடன் கூட்டணி வர மறுத்துட்டாரு. இதனையடுத்து பாஜக தனி கூட்டணி அமைச்சிருக்கு. அதிமுகவுடன் இருந்த ஜான் பாண்டியன், ஏ சி சண்முகம், தமாக தலைவர் ஜி கே வாசன் ஆகியோர் பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்காங்க. கடைசி வரை பாஜகவா அதிமுகவா அப்படின்னு தேர்ந்தெடுக்க முடியாம இழுபறியில இருந்த பாமகவும் இறுதியில பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவும் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளுடன் கூட்டணி வச்சுட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் அதிமுக தன்னுடைய முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. பதினாறு பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியல்ல பெரும்பாலும் புதுமுகங்கள் தான். யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, சென்னை வடக்குல கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர் மனோ களமிறக்கப்பட்டிருக்கிறார். சென்னை தெற்குல கழக புரட்சி தலைவி பேரவை இணை செயலாளர் டாக்டர் ஜே ஜெயவர்தன் அவர்கள் இறக்கப்பட்டிருக்கிறார். தென் சென்னையில ஏற்கனவே போட்டியிட்ட ஜெயவர்தன் தான் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகன். அதே மாதிரி தனி தொகுதி காஞ்சிபுரத்துல கழக புரட்சி தலைவி பேரவை துணை செயலாளரும் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் இருக்கக்கூடிய திரு இ ராஜசேகர் களமிறங்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு ஏ எல் விஜயன் அவர்கள் அரக்கோணம் தொகுதியில களமிறக்கப்பட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரி தொகுதியில பார்த்தோம் அப்படின்னா, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் திரு வி ஜெயபிரகாஷ் களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. ஆரணி தொகுதியில திருவண்ணாமலை மத்திய மாவட்டம் ஆரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு ஜி வி கஜேந்திரன். தனி தொகுதி விழுப்புரத்துல விழுப்புரம் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் திரு ஜே பாக்கியராஜ் களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. இங்கே தான் விடுதலை சிறுத்தைகளுடைய எம்பி ரவிக்குமார் மறுபடியும் களம் காண்கிறாரு. அதே மாதிரி சேலம் திரு பி விக்னேஷ் அவர்கள் கழக புரட்சி தலைவி பேரவை துணை செயலாளராக இருக்கக்கூடியவர். நாமக்கல்ல நாமக்கல் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் திரு எஸ் தமிழ்மணி அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஈரோடுல பார்த்தோம் அப்படின்னா கழக புரட்சி தலைவி பேரவை துணை செயலாளர் திரு ஆற்றல் அசோக்குமார் களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. கரூர் தொகுதியில கரூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு கே ஆர் எல் தங்கவேல் அப்படிங்கிறவர் இங்கே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. பெரம்பலூர் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் திரு எம் சந்திரஹாசன் அப்படிங்கிறவர் தான் வந்து சிதம்பரம் தொகுதியில் திமுகவுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு திருமாவளவனை எதிர்த்து களம் காண்கிறார் திரு எம் சந்திரஹாசன் அவர்கள். அடுத்து கழக புரட்சி தலைவி பேரவை துணை செயலாளர் டாக்டர் கழக புரட்சி தலைவி பேரவை துணை செயலாளர் டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர் அப்படிங்கிறவர் நாகப்பட்டினம் தனி தொகுதியில் களம் காண்கிறார். மதுரையில் பார்த்தோம் அப்படின்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சு வெங்கடேசன் தான் திமுக தரப்புல களம் காண்கிறார். அவரை எதிர்த்து டாக்டர் பி சரவணன், இவர் பாஜகலேருந்து அதற்கு பிறகு இங்கு அதிமுகவில் சேர்ந்தவர், கழக மருத்துவ அணி இணை செயலாளர். அடுத்து தேனியில் பார்த்தோம் அப்படின்னா தங்க தமிழ்ச்செல்வன் வந்து திமுக தரப்பில் களம் காண்கிறார். அவரை எதிர்த்து திரு வி டி நாராயணசாமி, தேனி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர், தேனி மேற்கு மாவட்டம், இவர் தான் இங்கே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. அதே மாதிரி ராமநாதபுரத்தில் திரு ப ஜெயப்பெருமான் அவர்கள் விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக அவைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய எல்லாருமே புது முகங்களாக தான் இருக்கிறாங்க. பொதுவாக மறைந்த ஜெயலலிதா பொதுச் செயலாளராக இருக்கும் வரை சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறது கடைசி வரை சஸ்பென்ஸாகவே இருக்கும். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளால் கணிச்சிட முடியும், இந்தந்த தொகுதிகளில் இந்தந்த வேட்பாளர்கள் தான் நிறுத்தப்படுவார்கள் அப்படிங்கிறது எழுதப்படாத விதியாக இருக்கும். ஆனால் ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் கூட வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வெற்றி பெற வைக்கப்படுவார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. அதனால வெளிச்சத்துக்கு வராத பலருக்கும் அடையாளம் தெரிய வைத்தவர் ஜெயலலிதா அப்படின்னு அதிமுகவினர் புகழ்ந்து பேசுவாங்க. அதுபோல அதிமுகவுக்கு உழைத்த வெளியே தெரியாத நபர்கள்தான் இந்த வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பணும் அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு வார்த்தையாக இருக்குது. ஜெயலலிதா பாணியை பின்பற்றுகிறாரா EPS அப்படின்னு சொன்னால் நமுட்டு சிரிப்பு சிரிக்கின்றனர் அதிமுகவினர். அதிமுகவில் இருந்த பழைய முகங்கள் யாருமே நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க விருப்பம் இல்லையா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் குறி, அந்த தேர்தலை நோக்கி பயணிப்போம் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டாங்களாம். அதனால வேட்பாளராக நிற்கிறதுக்கு யாருமே தயாரா இல்லையா. எனவே குறைந்தபட்சம் முப்பது கோடி செலவு செய்ய தயாரா யார் இருக்காங்க அப்படின்னு EPS கேட்டாராம். அதுக்கு தயாரா இருந்தவங்களுக்கு இந்தாங்க சீட் அப்படின்னு கொடுத்துருக்கிறாராம் EPS. ஆக இந்த புதுமுகங்களுக்கு பின்னாடி உள்ள சூட்சுமம் பணம், துட்டு, காசு தான்.
உதாரணமாக சேலத்தில் பி விக்னேஷ் அதிமுக வேட்பாளராக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறாரு. இவர் ஒரு இன்ஸ்டன்ட் ஏடிஎம்கே காரர் தாங்க. பிஇ படிச்சிருக்கிறாரு. இவருடைய அப்பா அதிமுக காரர், பெரிய கான்ட்ராக்டர், எவ்வளவு கோடினாலும் செலவு பண்ண தயாராக இருக்கக்கூடியவர். EPS அவர்களுடைய நெருங்கிய நண்பர். அப்போது சேலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் சேலத்தில் அதிமுக தோத்துருச்சு. அவரோட EPS உடைய வார்டுலேயே தோத்துட்டாங்க அப்படிங்கிறத எதிர்கட்சிக்காரங்க இன்னும் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது சேலத்தில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இபிஎஸ்க்கு இருக்குது. இது ஒரு கௌரவ பிரச்சனையாகவும் அவருக்கு மாறி இருக்கு. திமுக தரப்பில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்டார் வேட்பாளர் திரு செல்வ கணபதி அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். இவர் வீட்டிலேயே இருந்து வேலை வாங்கக்கூடியவர்னு பெயர் பெற்றவர். களத்திலையும் வேலை செய்வார், கோடி கோடியாக செலவு பண்ணவும் தயாராக இருக்கக்கூடியவர். அதனால இவர் ஒரு டஃப் கேண்டிடேட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, திமுக தரப்பில் இப்படி அப்படின்னா இந்த தொகுதி பாஜக கூட்டணியில் யாருக்கு ஒதுக்கப்படுது அப்படின்னா பாமகவுக்கு தாங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் செலவு பண்ண தயங்குவாங்க. ஆனால் இந்த சேலம் தொகுதியில் வெற்றி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு பாஜக முடிவு பண்ணிட்டாங்க. கூட்டணிக்கு EPS வரலை, அதனால அவருடைய மண்ணிலேயே அவரை தோல்வியடைய வைக்கணும் அப்படின்னு பாஜக கங்கணம் கட்டியிருக்கு. அதனால தைலாபுரம் தோட்டத்துக்கு ஸ்வீட் பாக்ஸ் நிறைய போகுதாம். ஆக மும்முனை போட்டி தான் இருக்கு. திமுக ஒரு பக்கம், பாமக ஒரு பக்கம், அதுக்கு ஈடு கொடுக்கணும் அதிமுக. அப்போ இதுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு செலவு பண்ண யார் ரெடி அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்போ தன்னுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய விக்னேஷோட அப்பா தயார்னு சொல்லியிருக்கிறாரு. விக்னேஷை கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு தான் அதிமுகவில் இணைச்சிருக்கிறாங்க. கழக புரட்சி தலைவி பேரவை துணை செயலாளர் பதவியும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக சேலத்தில் ஜெயிக்க போவது யாரு அப்படிங்கிறது இப்போதே பேசு பொருளாக மாறியிருக்கு.